இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, படைகளின் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் துணையாளரே, உம்மை துதிக்கின்றேன். என் உள்ளத்தில் உறைபவரே, உம்மை புகழ்ந்து பாடுகின்றேன். உமது கைவினை பொருளாம் என்னை கைவிடாதேயும். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடையமாட்டீர்கள் என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாக கற்பிக்கும் இறைவா, உமக்கு நன்றி கூறுகின்றேன். குழந்தாய், எனக்கு செவி கொடு என்று பாவியான என்னை உம் விருந்திற்காக அழைக்கும் இயேசுவே, உமது மாறா பரிசுத்த அன்பில் இருந்து உம்மை பிரிந்து சென்ற நிலைகளை எண்ணி மனம் வருத்தி மன்னிப்பு கேட்கிறேன். உம் பாதத்தில் உமது அரவணைப்பை உணர மீண்டுமாக எனக்கு உதவி செய்யும். இன்னும் பிரிந்திருக்கும் குடும்பங்களையும் அன்பான உறவுகளையும் உம் பாதம் தருகிறேன். அவர்களின் உறவுகளை உம் திரு ரத்தத்தால் மீண்டும் புதுப்பியும். கசப்பான உணர்வுகள் மறைந்து புதிய தொடக்கமாக மாற்றும். அனைத்து குடும்பங்களுக்கும் உம் ஆட்சியை எடுத்துரைக்கும் நல் கிறிஸ்தவ குடும்பங்களாக மாற்றும். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன் என்பதை நினைவில் கொண்டு உமது பிரசன்னத்தில் என்னை முழுமையாக இணைத்து உம் கல்வாரி பாதையை பயபக்தியுடன் நினைவில் கொண்டு நிலைவாழ்வை எமதாக்க அருள் தர வேண்டுமென்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.